Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் என்னென்ன மாதிரியான ஓய்வூதிய திட்டங்கள் இருக்கு, ஒவ்வொரு ஓய்வூதிய திட்டங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன, ஏன் பெரும்பாலான தொழிலாளர்கள் பழைய ஓய்வூதிய திட்டமே வேணும்னு கேட்குறாங்க, இப்படின்னு பல்வேறு விஷயங்களை பத்தி தான் இந்த பியாண்ட் ஹெட்லைன்ஸ் எக்ஸ்பிளைனர்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓய்வூதியம் அப்படிங்கிறது நம்ம வேலையிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா முதுமையில வாழ்க்கை செலவுகளை சமாளிக்கிறதுக்கான ஆதரவை தான் ஓய்வூதியம்னு சொல்றாங்க. இந்தியாவுல அரசு ஊழியர்களுக்கு 3 விதமான பென்ஷன் திட்டம் இருக்கு. பழைய ஓய்வூதிய திட்டம், தேசிய ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம். தனியார் மற்றும் பொதுத்துறையில வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் பென்ஷன் திட்டம், அதே மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அட்டல் ஓய்வூதிய திட்டம், இப்படின்னு பல ஓய்வூதிய திட்டங்கள் இருக்கு. OPS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஓய்வூதிய திட்டம். அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது கடைசியா வாங்கின அடிப்படை சம்பளம் மற்றும் சேவை ஆண்டுகளுடைய அடிப்படையில குறைந்தது 10 ஆண்டுகள் சேவை முடித்த அரசு ஊழியர்களுக்கு இது உத்தரவாதமான ஓய்வூதியத்தை வழங்குது. இந்த திட்டத்துல அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு முழு ஓய்வூதிய தொகையையும் அரசாங்கம் செலுத்திடுறாங்க. ஊழியர்களுடைய சம்பளத்திலிருந்து எந்த தொகையும் பிடிக்காம வருஷத்துக்கு 2 முறை அகவிலைப்படி அதிகரிக்கும் போது அவங்களுடைய ஓய்வூதியமும் அதிகரிக்கும். ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா ஓய்வூதியர் இறந்துட்டாலோ அவங்களுடைய வாரிசுங்கிற முறையில மனைவிக்கு குடும்ப ஊதியம் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசு ஊதிய கமிஷனை நியமித்து ஊழியர்களுக்கு சம்பள விகிதம் மாறும்போது ஓய்வூதியதாரர்களுக்கு அதற்கேற்ற வகையில உயரும். உதாரணமா ஒரு அரசு ஊழியருடைய அடிப்படை மாத சம்பளம் மற்றும் DA ஓய்வு பெறும்போது ரூபாய் 10,000 இருந்தா அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 5,000 ஓய்வூதியமா உறுதி செய்யப்படும். கூடுதலா DA 4% அதிகரிக்கும் போது மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 5,200 அதிகரிக்கும். இதுல DAன்னு சொல்லப்படுறது டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது அகவிலைப்படி. 2004ஆம் ஆண்டுல வாஜ்பாய் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி NPSன்னு சொல்லக்கூடிய, அதாவது புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இது ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு தன்னார்வ திட்டமாகும். NPS திட்டத்துக்கு கீழே அரசு ஊழியர்கள் தங்களுடைய அடிப்படை ஊதியம், மற்றும் அகவிலைப்படி, டியர்னஸ் அலவன்ஸ் ஆகியவற்றில் 10% ஒவ்வொரு மாதமும் பங்களிப்பா செலுத்த வேண்டும். மேலும் அரசாங்கம் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படி, டியர்னஸ் அலவன்ஸ் ஆகியவற்றில் 14% செலுத்தணும். NPS அப்படிங்கிறது சந்தையோட இணைக்கப்பட்ட வருடாந்திர திட்டமாகும். Pension fund regulatory and development authority மூலமா கட்டுப்படுத்தப்படும் தொழில்துறை நிதி மேலாளர்களான SBI, LIC, UTI போன்றவை NPS முதலீடுகளை நிர்வகிக்கிறாங்க. NPS கீழே ஓய்வூதிய தொகை பல்வேறு காரணிகளால நிர்மாணிக்கப்படுகிறது. அதாவது பங்களிப்பு தொகை, சேரும் வயது, முதலீட்டு வகை, அது மட்டும் இல்லாம முதலீட்டிலிருந்து பெறப்பட்ட வருமானம் போன்றவைகளால ஓய்வூதிய தொகை நிர்ணயிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. பலருக்கு பங்குகள், கடன் பத்திரங்கள் போன்ற நிதி விதிமுறைகள் தெரியாது. எனவே அவர்கள் தங்களுடைய முதலீட்டுகளுக்கு சிறந்த NPS நிதி மேலாளரை தேர்வு செய்யவும் தடுமாறுறாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி பேர் புதிய பென்ஷன் திட்டத்துல மத்திய மாநில அரசு ஊழியர்களா இருக்காங்க. இவங்களுடைய தொடர்ச்சியான போராட்டத்தோட முக்கிய கோரிக்கையா பழைய பென்ஷன் திட்டம் வேண்டும் அப்படிங்கிறத 5 லட்சம் பேர் புதுடெல்லியில பிரம்மாண்டமா போராடியதோட விளைவாதான் ஒன்றிய அரசு 2024 பாராளுமன்ற தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு நிதித்துறை செயலாளர் தலைமையில குழு ஒன்றை அமைச்சாங்க. ஏற்கனவே பல்வேறு மாநிலங்கள்ல தேர்தலின் போது குறிப்பா ராஜஸ்தான், இமாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், அது மட்டும் இல்லாம பஞ்சாப் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய சில மாநிலங்கள்லையும் பழைய ஓய்வூதிய திட்டம் மாநில அரசுகளால மீண்டும் கொண்டு வரப்பட்டுச்சு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒன்றிய அரசுடைய குழு கொடுத்திருந்த அறிக்கையோட அடிப்படையில 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து புதிய பென்ஷன் திட்டம் அமலுக்கு வரும் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. புதிய பென்ஷன் திட்டத்துல இருக்கிறவங்க ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்துக்கு மாறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துல முழு ஓய்வூதியம் பெறுறதுக்கு 25 ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிர்ணயம் செய்யப்பட்டிருந்துச்சு. துணை ராணுவ படை ஊழியர்கள் 20 ஆண்டுகள்ல ஓய்வு பெற்றுருவாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே அவங்க தகுதியற்றவர்களா ஆகிடுறாங்க. தேசிய ஓய்வூதிய திட்டத்தை விட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் மோசமானதா இருக்கு அப்படின்னு தற்போதைய பென்ஷன் திட்டத்துல பணியில இருக்கும்போது ஊழியர்கள் இறந்தாலோ அவங்களுடைய குடும்பத்திற்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படி சம்பளத்துல 50% ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படிங்கிற விதியும் இருக்கு. ஆனா ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துல இதுக்கான ஏற்பாடு இல்ல அப்படிங்கிறதும், ஓய்வூதியம் கணக்கிடும் போது DA அதாவது டியர்னஸ் அலவன்ஸ் என்ற அகவிலைப்படி கணக்கிடப்படுவதில்லை அப்படின்னு, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துல ஊழியர்கள் 10% பங்களிப்பை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதும், அரசாங்கம் தங்களுடைய பங்களிப்பை 18.5% வழங்குங்கிறதையும், பழைய பென்ஷன் திட்டத்தை விட ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் மேலானது என்று அரசு கூறுகிறது. அப்படியெனில் ஊழியர்கள் எங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டமே போதும் என்று அரசை நிர்பந்தித்து வருகிறார்கள்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர்களினுடைய பங்களிப்பு இல்லை. அதே போல 1/3 பங்கு ஓய்வூதியத்தை முன்னரே பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் இருந்தது. கம்யூட்டர் பென்ஷன் வேல்யூ ஆப்ஷன் அப்படிங்கிற அடிப்படை சம்பளத்தோடு அகவிலைப்படியான டிஏவும் ஓய்வூதியத்திற்கு கணக்கிடப்படும். அகவிலைப்படி ஆண்டுக்கு 2 முறை மாற்றி அமைக்கும் போது ஓய்வூதியமும் உயரக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. ஊழியர்கள் அல்லது ஓய்வூதியர் இறக்க நேரிட்டால் வாரிசு என்ற முறையில அவங்களுடைய மனைவிக்கும் குடும்ப ஓய்வூதியம் அப்படிங்கிறது கிடைச்சுக்கிட்டு இருந்தது. பென்ஷன் அப்படிங்கிறது உத்தரவாதப்படுத்தப்பட்டதா இருந்துச்சு. எனவேதான் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் தங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேணும் அப்படின்னு பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு மாநில அரசுகள் பழைய பென்ஷன் திட்டத்துக்கே திரும்ப போகக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒன்றிய அரசாங்கம் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துமா, அப்படி இல்லைன்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறத காலம் தான் தீர்மானிக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு பியாண்ட் ஹெட்லைன்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.